அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jakkamma channel. நம்மளுடைய கார்டன் வீடியோஸில் நிறைய சாமந்தி வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. சாமந்தி செடிக்கான மண் கலவை, செடிகளை எப்படி பராமரிக்கணும், எவ்வளவு தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். பாருங்கள், இன்றைக்கி நம்மளுடைய மாடி தோட்டத்தில் பூக்கள், சாமந்தி பூக்கள் எவ்வளோ அழகாக கலர் கலராக பூத்துருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு செடியிலேயே ஒரு நூற்றுக்கணக்கான பூ இருக்கும். அந்த அளவுக்கு செழுமையாக வந்திருக்குது. நல்ல பூக்கள் வந்து முழுமையாக விரிஞ்சிருக்குது. மொட்டுக்களும் ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி தான். மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுடைய செடிகள் எல்லா பூ பூக்கிற செடிகளுமே அவ்வளவு அருமையாக அட்டகாசமாக வளருங்க. வாரம் ஒரு மருந்து கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. பண்ணும்போது தான் இந்த மாதிரி வளர்ச்சி முழுமையாக நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா பூச்சிகள் பிரச்சனைகள் வந்து செடிகளில் நம்மளுக்கு ரிசல்ட் முழுமையாக நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரோஸ் பெஸ்டி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Jakkamma சொன்னால் கரெக்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.